ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Kurma அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த Kurma அவதாரம் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் துர்வாச முனிவர் அப்படிங்கிறத நேத்து நம்ம பார்த்தோம். துர்வாச முனிவர் ஒரு நாள் வைகுண்டத்துக்கு போய்கிட்டு இருந்தார். போற வழியில ஒரு பெண்ணை பாக்குறாரு. அந்த பெண்ணோட கையில அழகிய மணமுள்ள மலர் மாலை கையில வச்சிருந்தாங்க. அப்போ அந்த பெண்ணு துர்வாச முனிவரை பார்த்த உடனே வணங்கி ஆசி பெறுறாங்க. நல்லாரும் மகளே அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்திட்டு அவர் கேக்குறாரு, யாரம்மா நீ அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அந்த பெண் சொல்றாங்க, நான் தேவலோக மங்கை. நான் தேவலோகத்துல கொலு மண்டபத்துல அன்னை பராசக்தி முன்னாடி நடனம் ஆடிட்டு இருந்தேன். என்னுடைய நடனத்தை அவங்க எனக்கு என்னுடைய நடனத்துக்கு பரிசாக இந்த மலர் மாலை அவங்க கழுத்துல போட்டிருந்த மலர் மாலை எனக்கு கொடுத்தாங்க. ஆனா இந்த மலர் மாலையை நான் எப்படி வச்சு பூஜிக்க முடியும்? அதனால இந்த மலர் மாலையை, மதிப்புமிக்க மலர் மாலையை உங்களுக்கு நான் பரிசா கொடுக்குறேன். இது உங்ககிட்ட இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி அந்த பெண் அந்த மலர் மாலையை துர்வாச முனிவர்கிட்ட கொடுக்குறாங்க. துர்வாச முனிவர் என்ன நினைக்கிறாரு, முற்றும் துறந்த முனிவர் நான், எனக்கு எதற்குமா இந்த மலர் மாலை, பரவாயில்லை, நான் வைகுண்டம் போறேன், நான் போற வழியில பயனுள்ள யாருக்காவது இதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த மலர் மாலையை கையில வாங்கிட்டாரு. கையில வாங்கி போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது தேவலோகத்தை கடந்துதான் அவர் போகணும். அப்ப தேவலோகத்துக்கு வரக்கூடிய விஷயம் முன்னாடி தெரிய வந்துருச்சு. யாருக்கு? இந்திரனுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுடைய இடத்துக்கு துர்வாச முனிவர் வந்துகிட்டு இருக்காருன்னு. தேவலோகமே பயப்படும் துர்வாச முனிவருக்கு. ஏன்னா அவர் டக்குன்னு சாபத்தை கொடுத்துருவாரு. அந்த சாபத்துக்கு பயந்துகிட்டு எல்லாரும் அவருக்கு அவருடைய மனம் கோணாம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அதே மாதிரி இந்திரனும் என்ன பண்ணாரு, அவர் வர்றது தெரிஞ்ச உடனே இந்திரலோகத்தை நல்ல ஒரு வரவேற்பு, அவருக்கு வரவேற்பு கொடுக்கற மாதிரி ரொம்ப தடபுடலா வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கு சிறப்பான வரவேற்பு நடைபெறதுக்காக மலர் மாலைகள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கலை நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து டக்குன்னு ரெடி பண்ணி அவரை வரவேற்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அதே மாதிரி துர்வாச முனிவரும் வராரு. அவருடைய வரவேற்புல மகிழ்ந்தார் துர்வாச முனிவர். ஆஹா, என்னை இவ்வளவு அழகாக வரவேற்கிறியே இந்திரா, இருந்தாலும் உன்னுடைய எண்ணமே எண்ணம் தான், என்ன உனக்கு என்ன குறை, நீ எல்லாத்துலயும் செல்வமிக்க சிறப்புமிக்க இருக்க, அதனால நீ எந்த குறையும் யாருக்கும் வைக்க மாட்ட, நீ எப்பயும் சிறப்பா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரோட இருக்கையில அமர்றாரு.
இவரு யானை மேல இருக்கார். யாரு? இந்திரன். யானை மேல வந்துதான் அவரை வரவேற்கிறாரு. அதனால யானை மேல இருந்து இறங்குறதுக்கு முன்னாடி துர்வாச முனிவர் என்ன பண்றார், தன்னோட கையில இருந்த மலர் மாலைய, இது ஆதி பராசக்தி அன்னை அவங்களுடைய மாலை, அந்த மாலைய உனக்கு நான் பரிசாக தருகிறேன், அதனால நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மலர் மாலைய யாருக்கு, தன்னுடைய கையில் இருந்த மாலைய இந்திரனுக்கு கொடுக்கிறாரு. இந்திரன் அதை வாங்கின உடனே என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய ஐராவதமான யானைக்கு அதை போட்டுட்டாரு. யானைக்கு போட்ட உடனே துர்வாச முனிவர் டக்குன்னு ஒரு நிமிஷம் பாக்குறாரு, இது எவ்வளவு மதிப்புமிக்க மாலை, ஆதி பராசக்தியினுடைய கழுத்தை அலங்கரித்த இந்த மாலைய அவருடைய வாகனமான யானைக்கு போடுறாரே அப்படின்னு மனசு ஒரு சங்கடமாயிருச்சு. அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுச்சு, அது மலர் உள்ள மனம் மிகு மாலை. அந்த மாலையில அதனுடைய மலர் வாசத்துக்காக வண்டுகளும் தேனீக்களும் வந்து சுத்த ஆரம்பிச்சுது. அதனால அந்த யானை என்ன பண்ணுது, தன்னுடைய தலையை ஆட்டுனதுனால அந்த மலர் மாலை தலையில இருந்து கீழே விழுந்தது. கீழே விழுந்த உடனே யானை என்ன பண்ணது, அந்த மலர் மாலையை காலால மிதிச்சிருச்சு. இத பார்த்தோன்னே துர்வாச முனிவருக்கு அப்படியே கோவம் சொர்ருன்னு ஏறிடுச்சு. நான் எவ்வளவு மதிப்புமிக்க மாலையை நான் கொடுத்தேன், ஆனா நீ அதை உதாசீனப்படுத்துற மாதிரி உன்னுடைய ஐராவத யானைக்கு போட்ட, அதுவும் அந்த மாலை கீழே விழுந்து அதோட கால்ல மிதிப்பட்டுருச்சு. அப்ப உனக்கு என்ன ஒரு ஆணவம்? உனக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கும் காமதேனு பசுவும், நினைத்தாலே கொடுக்கும் கற்பக விருட்சமும், நீ எங்கு செல்ல வேண்டுமானாலும் ஐராவத யானையும் இருக்கிறதுனாலதான் நீ கர்வத்தோட இருக்க. அதனால இனிமேல் உன்னுடைய ஆணவம் அழியட்டும். இனிமே உனக்கு இந்த செல்வம் ஆடம்பரம் எல்லாம் உனக்கு அழிஞ்சு போகட்டும். நீ இளமையை மாத்தி நீ அரக்கர்களாக மாறி போகணும். உன்னுடைய யானை காட்டு யானையாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாபத்தை கொடுத்துட்டாரு துர்வாச முனிவர். சாபத்தை கொடுத்த உடனே தேவர்கள் எல்லாருமே அதே மாதிரி மாறிட்டாங்க. ஏன்னா தேவலோகத்துல இருக்கக்கூடிய மன்னன் அந்த மாதிரி ஆன உடனே அங்க இருக்கிற தேவர்கள் எல்லாருமே கரு நிறமாக அரக்கர்களா மாறிட்டாங்க. யானையும் காட்டு யானையா மாறிடுச்சு. செல்வம் அனைத்தும் இழந்துட்டாரு. அப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு துர்வாச முனிவர். அதுல இருந்து எப்படி மீண்டாரு அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.